வணக்கம். வாங்க, இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேசலாம். நம்ம மனசுக்குள்ள எந்த ஒரு போராட்டமும் இல்லாம ரொம்ப இயல்பா ஒரு எஃபர்ட்லெஸ்ஸா இருக்கிறது எப்படி, அத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம படுற துக்கத்தை விரட்டணும்னு நாம போடுற சண்டை தான் அந்த துக்கத்தை உயிரோட வச்சிருக்குன்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, இந்த ஒரு முக்கியமான கேள்வியிலிருந்து தான் நம்மளோட இந்த முழு அலசலும் ஆரம்பிக்க போகுது. ரொம்ப ஆழமான விஷயம் இல்லையா? சரி வாங்க, நம்ம முதல் பகுதிக்குள்ள போலாம். இதுக்கு பேரு நிழல்களுக்கு எதிரான போர். ஏன்னா நம்ம வாழ்க்கையில நாம சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டங்கள் எதுவுமே வெளியில நடக்கறதில்ல, எல்லாமே நமக்குள்ளதான். நாம சரியா புரிஞ்சுக்காத உணர்வுகளோட நாமளே போடுற ஒரு உள்மன யுத்தம் தான் இது. இதை நாம இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சின்ன பழைய கதை இருக்கு. ஒரு விவசாயி, அவரோட மனைவி, அப்புறம் அவங்களோட மகள். இந்த மூணு பேர் மனசுக்குள்ளயும் யார்கிட்டயும் சொல்லாத ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கு. இந்த கதை மூலமா நம்மளோட மனநிலை, நம்மளோட மைண்ட் செட் எப்படி நம்ம கண்ணுக்கு தெரியற உலகத்தையே மாத்தி அமைச்சிருதுன்னு நம்ம பார்க்க போறோம்.
இப்ப பாருங்க, இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்டே நடக்குது. ஒருத்தர் ஒருத்தர் தப்பா புரிஞ்சுக்கிற ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. விவசாயி ரொம்ப சோர்வா வீட்டுக்கு வர்றாரு. வந்து ம் காளமாட்டுக்கு சரியான வேலையை போகலன்னு சும்மா புலம்புறாரு. ஆனா அவர மனைவி காதுல அது எப்படி விழுது தெரியுமா? இவ சமைச்சது சரியில்லைன்னு குறை சொல்ற மாதிரி விழுது. அதே சமயம் அவங்க மகளுக்கு தனக்கு பார்த்து வச்சிருந்த மாப்பிள்ளைய வேண்டான்னு அப்பா சொல்ற மாதிரி பதியுது. பாத்தீங்களா? வெளியில நடந்த சம்பவம் ஒண்ணுதான், ஆனா ஒவ்வொருத்தரும் அதை அவங்க மனசுக்குள்ள ஓடுற கதைக்கேத்த மாதிரி எடுத்துக்கிறாங்க.
இதுல இருந்து நமக்கு கிடைக்கிற பாடம் ரொம்ப சிம்பிள், ஆனா பவர்ஃபுல். வெளியில நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, அதுக்கும் நம்ம மனசு அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுதுங்கிறதுக்கும் மத்தியில ஒரு பெரிய கேப் இருக்கு. அந்த விவசாயி சொன்னது காளமாட்டை பத்தின ஒரு சாதாரண வாக்கியம்தான். ஆனா அது ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ள ஏற்கனவே இருந்த கவலைகளை தூண்டிவிட்டு கோபம், வலி, பதட்டம்னு ஒரு பெரிய புயலையே கிளப்பி விட்டுடுச்சு பாருங்க. அப்போ இந்த இடைவெளி ஏன் வருது? அதுக்கு காரணம், நாம எல்லாருமே ஒரே நேரத்துல ரெண்டு தனித்தனி உலகங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமா, ரெண்டு உலகம். ஒவ்வொன்னுக்கும் ரூல்ஸே வேற. அது என்னன்னு அடுத்த பகுதியில விரிவா பார்க்கலாம் வாங்க.
நம்ம மனசையே நாம ரெண்டா பிரிக்கலாம். ஒன்னு வந்து நம்மளோட ஃபங்க்ஷனல் மைண்ட், அதாவது செயல்பாட்டு மனம். இது எதுக்குன்னா வெளியுலக வேலைகளை பார்க்கறதுக்கு, பிளான் பண்றது, வேலை செய்யறது, இந்த மாதிரி. இன்னொன்னு இருக்கு, அதுதான் ஸ்ட்ரகிளிங் மைண்ட், அதாவது போராடும் மனம். இதோட வேலை நம்மளோட உள் உணர்வுகளான கவலை, பயம், பதட்டம் இது கூட எல்லாம் மல்லு கட்டுறது. பிரச்சனையே எப்போ தெரியுமா ஆரம்பிக்குது? இந்த ஃபங்க்ஷனல் மைண்ட் ஸ்ட்ரகிளிங் மைண்டோட வேலையை செய்ய போகும்போது தான்.
இப்ப இந்த ரெண்டு உலகங்களோட ரூல்ஸ் புக்கை பாருங்களேன். ரெண்டும் டோட்டலா வேற வேற. வெளி உலகத்துல நாம ஜெயிக்கணும்னா முயற்சி வேணும், டிசிப்ளின் வேணும், கண்ட்ரோல் வேணும். ஆனா நம்ம உள் உலகத்துல, அதாவது நம்மளோட ஃபீலிங்ஸ் கிட்ட இந்த ரூல்ஸ் எதுவுமே வேலைக்கு ஆகாது. அங்க என்ன தேவைன்னா அக்செப்டன்ஸ், அதாவது ஏத்துக்கிறது, அதை போற போக்குல அதை விடுறது, எதிர்க்காம இருக்கிறது. நாம என்ன தப்பு பண்றோம்னா, வெளி உலகத்துல ஜெயிக்க உதவுற அந்த ரூல்ஸை எடுத்துட்டு வந்து நம்ம மனசுக்குள்ள அப்ளை பண்றோம். அங்கதான் எல்லா போராட்டமும் ஆரம்பிக்குது.
சோ இது நம்மள ஒரு பெரிய முரண்பாட்டுக்குள்ள கொண்டு போய் விடுது. அதாவது நம்மளோட உள் உணர்வுகளை கண்ட்ரோல் பண்ணணும்னு நாம எடுக்கிற ஒவ்வொரு எஃபர்ட்டும் நம்மளை இன்னும் ஆழமா ஒரு வலைக்குள்ள சிக்க வைக்குது. இதை நாம த எஃபர்ட் ட்ராப், அதாவது முயற்சி பொறின்னு சொல்லலாம்.
ஒரு அருமையான பழமொழி இருக்கு இல்லையா, ஒரே நதியில ரெண்டு முறை குளிக்க முடியாதுன்னு. இது நம்ம உணர்வுகளுக்கு அப்படியே நூறு சதவீதம் பொருந்தி போகும்.
ஆத்து தண்ணி எப்படி ஒவ்வொரு செகண்டும் புதுசா ஓடிக்கிட்டே இருக்கோ, அதே மாதிரி தான் நம்ம மனசுல வர்ற உணர்வுகளும். அது ஒவ்வொரு கணமும் புதுசு. அது இயற்கையா வரும், அதன் போக்குல அதுவே போயிடும். உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லட்டுமா? நாம ஒரு உணர்வை அதன் பாட்டுக்கு விட்டோம்னா அதோட ஆயுள் ஒரு செகண்டுக்கும் கம்மி தான். அப்போ நாம போடுற முயற்சி எப்படி ஒரு சின்ன விஷயத்த பெரிய பிரச்சனையா மாத்துது? வாங்க மூணு ஸ்டெப்ஸ்ல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், ஒரு சோகமோ பயமோ கோபமோ ஏதோ ஒரு உணர்வு தானா வருது. செகண்ட் ஸ்டெப், நாம உடனே என்ன பண்றோம்? ஐயோ இது வரக்கூடாதேன்னு அதை அடக்க பாக்குறோம், இல்ல எனக்கு இந்த ஃபீலிங்கே இல்லைன்னு மறுக்கிறோம், இல்ல அதை விரட்ட முயற்சி பண்றோம். ஃபைனலா மூணாவது ஸ்டெப்ல என்ன நடக்குது? நம்மளோட இந்த முயற்சி ஒரு ஆத்தோட குறுக்க கட்டின அணை மாதிரி அந்த உணர்வோட இயல்பான ஓட்டத்தை தடுத்து நிறுத்திடுது. அதனால ஒரு செகண்ட்ல போயிருக்க வேண்டிய அந்த உணர்வு ஒரு தீராத பிரச்சனையா நம்ம மனசுக்குள்ளேயே தங்கிடுது.
சரி, இதுக்கு தீர்வு தான் என்ன? இதுக்குன்னு ஏதாச்சும் புது டெக்னிக் இருக்கா? இல்ல இன்னும் அதிகமா எஃபர்ட் போடணுமா? இல்லவே இல்ல. இதுக்கான தீர்வு ரொம்ப ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான ஒரு புரிதல்ல தான் இருக்கு.
இங்க நாம எண்ணம், அதாவது தாட்டுக்கும் சிந்திக்கிறது, அதாவது திங்கிங்க்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இது ரொம்ப முக்கியம். எண்ணம்ங்கிறது வானத்துல போற மேகம் மாதிரிங்க. அது நம்ம கண்ட்ரோல்ல இல்ல, அதுவா வரும், அதுவா போகும். ஆனா சிந்திக்கிறதுங்கிறது என்ன தெரியுமா? அந்த வர்ற மேகத்தை நாம புடிச்சு வைக்க பாக்குறது, இல்ல அதை வேகமா தள்ளிவிட முயற்சி பண்றது. அதாவது வந்த ஒரு எண்ணத்தை புடிச்சுக்கிட்டு அதோட நாம மல்லுக்கட்டுறோம் இல்லையா, அதுதான் திங்கிங், அதுதான் அந்த முயற்சி. இதுதாங்க இந்த முழு விஷயத்தோட மைய புள்ளி. ஞானம்ங்கிறது ஏதோ கஷ்டப்பட்டு பயிற்சி பண்ணி அடையிற ஒரு ஸ்டேஜ் இல்ல. அதுக்கு பதிலா நம்ம மனசுக்குள்ள, நம்மளோட உள் உலகத்துல நாம செய்யறதுக்கு எதுவுமே இல்ல, நாம போராட தேவையே இல்ல அப்படிங்கிற புரிதல் வர்றதுதான் ஞானம். இந்த மன போராட்டமே அனாவசியம்னு உணர்ற அந்த நிமிஷம்தான் உண்மையான விடுதலை.
ஓகே, இந்த ஆழமான புரிதலை எப்படி நம்மளோட டெய்லி லைஃப்ல அப்ளை பண்றது? வாங்க அடுத்த பகுதிக்குள்ள போகலாம். உள்ளுக்குள் சிரமமின்றி இருத்தல்.
இப்போ இந்த டேபிள பாருங்களேன். இது மொத்த விஷயத்தையும் ரொம்ப அழகா சுருக்கி சொல்லிடும். நம்ம உள்உலகம், அதாவது நம்ம ஃபீலிங்ஸ், தாட்ஸ், இங்க நம்மளோட எஃபர்ட் எவ்வளோ இருக்கணும்? ஜீரோ பர்சன்ட். ஆமா, ஜீரோ. முழுமையான அக்செப்டன்ஸ், அதாவது ஏற்புத்தன்மை மட்டும்தான் தேவை. ஆனா நம்ம வெளியுலகத்துல நம்ம வேலை, குடும்பம், கடமைகள், இங்கே நம்மளோட எஃபர்ட் நூறு சதவீதம் இருக்கணும். முழு உழைப்பு, முழு கவனம். ரொம்ப சிம்பிளா சொன்னா, வெளியில ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆக்டிவ், உள்ளுக்குள்ள ஹண்ட்ரட் பர்சன்ட் சைலண்ட்.
ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. நம்ம அறிவை அப்படியே வச்சுக்கிட்டு ஒரு குழந்தை மனநிலைக்கு போறது தான் ரொம்ப சிறப்பு. நாம வளர்ந்த குழந்தைகளா மாறணும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம பொறுப்பு இல்லாம இருக்கணும்னு இல்ல, நம்மளோட முதிர்ச்சியான அறிவோட ஒரு குழந்தைக்கு இருக்கிற மாதிரி எதையும் எதிர்க்காத, எதையும் ஜட்ஜ் பண்ணாத அந்த இயல்பான மனநிலைய நாம இணைக்கணும். That's the key.
கடைசியா உங்க எல்லாரையும் ஒரு கேள்வி கேட்க விரும்புறேன். உங்களுக்குள்ளே நீங்க நடத்திட்டு இருக்கிற இந்த சண்டைய, இந்த உள்மன போராட்டத்தை இன்னிக்கே நிறுத்திட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்னெல்லாம் மாறும்? இதை மட்டும் கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க. அதுல தான் இந்த முழு அலசலோட பதிலும் அடங்கியிருக்கு.